ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவித்த ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தை சேர்ந்த 9 அரசு அதிகாரிகள் தேர்தல் கடமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
ஹம்பாந்தோட்டை தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி HP Sumanasekara இதனை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 9 அதிபர்கள், ஒரு பிரதி அதிபர், 4 ஆசிரியர்கள், ஒரு பொது சுகாதார பரிசோதகர், சமுர்த்தி முகாமையாளர் மற்றும் 3 வைத்தியர்கள் உட்பட 19 அரசு அதிகாரிகள் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிப்பதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் சர்ச்சை தீர்வு நிலையத்திற்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன்படி பலமுறை மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் 19 அதிகாரிகளில் 9 பேர் தேர்தல் கடமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் தேர்தல் பணியில் இருந்து நீக்கப்பட்டதால் காலியான இடத்திற்கு தற்போது அதிகாரிகள் நிரப்பப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்தார்.
ඒගොල්ලෝ පිළි අරන් තිබෙනවා. ඒගොල්ලෝ ඒ කටයුතු වල යෙදුණායි කියලා ඒ අනුව ඒගොල්ලෝ මේ නිලධාරීන් පිරිස දැනට මැතිවරණ රාජකාරි වලින් ඉවත් කළා. මැතිවරණ කොමිෂන් සභාවටත් ඒ නිලධාරීන්ට අදාළ දෙපාර්තමේන්තු වලටත් දැනුම් දීලා තියෙනවා. ඒකේ විනය කටයුතු කරන්න.
இதேவேளை புத்தளம் பகுதியில் உள்ள தபால் விநியோக உத்தியோகத்தர் ஒருவர் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை உரிய வகையில் விநியோகிக்காமல் தம் வசம் வைத்திருந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கமைய புத்தளம் மாவட்ட தபால் அத்தியட்சகர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த தபால் விநியோக உத்தியோகத்தர் 145 வாக்காளர் அட்டைகளை தம்வசம் வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அவை வர்த்தக நிலையம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்தியதன் பின்னர் அதனை கையடக்க தொலைபேசியில் படம் எடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.